என்ன வைராக்கியம் உங்களுடைய?
அவர் கூட பைக்லயே போக மாட்டேன் சார்.
யார் கூட?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்டா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இது ரொம்ப இதா இருக்குங்க. கணவரோடு பைக்ல போகணும்னு அவ்வளவு பேர் ஆசைப்படுறதானே.
ஒரு சின்ன வார்த்தை ஒண்ணு சொல்லிட்டாரு.
என்ன சொல்லிட்டாரு?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அங்கெல்லாம் போனா டக்குன்னு வந்துடுறல, இனிமே எப்படி வரேன்னு பாக்குறேன், இனிமே கூட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னாரு.
அதுல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு சுச்சுவேஷன் வந்துடுச்சு, நான் போறது கிடையாது.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணு.
பைக்ல ஏறது இல்ல, அவசரம் என்ன பண்ணுவீங்க?
போறதே கிடையாது. கண்டிப்பா போக மாட்டேன்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அக்கா இறந்துட்டாங்க, பெரியம்மா பொண்ணு. அப்ப கூட இவர் ஈவினிங் வந்துட்டு வாமா கிளம்பலாம் அப்படின்னும் போது கூட நான் போகல.
இதெல்லாம் பெருமையா?
100 ரூபாய் ஆட்டோக்கு கொடுத்து அதுலதான் வந்தேன். அதுக்கும் சொல்லி காமிச்சிட்டாரு, 100 ரூபாய் ஆட்டோக்கு செலவு பண்ணினா அந்த வண்டியில வர்றதுக்கு உனக்கு என்ன வைராக்கியம்னு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அப்ப சைக்கிள் வாங்கினவ தான்.
எங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கினேன். அவர் பைக்கே வாங்கி தரேன்னாரு. எனக்கு வேண்டாம் சைக்கிள் போறேன்னு சொல்லி தான் போயிட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன்.
கடுப்பேத்துறார் my Lord.
அவங்களுக்கு வெளியில டென்ஷன் இருக்க மாதிரி எங்களுக்கும் இருக்கும் இல்லையா? வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா டென்ஷனே இல்லைன்னு அர்த்தம்.
உனக்கு எதுக்கு டென்ஷன்?
ஜாலியா இருக்கலாம்ல.
பின்ன
இவ்வளவு வைராக்கியம் இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப சில்லியான விஷயம் தான் நான் ஃபீல் பண்ணுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நீ இப்படி பேசிட்ட, அதனால நான் வந்து என் லைஃப் டைம்ல நான் இப்படி வைராக்கியமா தான் இருப்பேன்.
அதே வார்த்தை நான் பேசியிருந்தேனா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஒரு ஃபங்க்ஷன் போது பூ வாங்கிட்டு வர சொன்னேன், அவங்க மறந்துட்டாங்க. ரொம்ப அவசியமா அப்ப பூன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டாரு. இருக்கிற பூ வச்சு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டாரு. அன்னில இருந்து நான் பூ வைக்கிறதே விட்டுட்டேன்.
I was cornered, I was helpless.
எங்க அப்பா இருந்துட்டு ஒரு நாள் அவர் பைக் வாங்கியிருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு டேய் இப்பதான் பெட்ரோல் போட்டேன் எடுத்து ஓட்டிடுற அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து ஒரு ஹார்ட் தம்பி இருந்துட்டு ஆனா புது பைக்குனா டச் பண்ணிடாத, உன்னை நீ ஏதாவது ஓட்டிட்டு போய் எங்கேயாவது ஓட்டி ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அப்புறம் அவன் பைக்கும் தொடுறதில்ல.
வண்டி தொடக்கூடாதுன்னா புதுசா வண்டி வாங்கினாலே இப்போதைக்கு எடுக்க வேணாம் தான் நான் சொன்னேன்.
You are totally wrong.
இல்ல இப்ப எடுக்க வேணாம்னா எப்பயுமே ரீசன் தானே, என் வண்டி ஏன் நீ தொடாத அப்படிங்கிற மாதிரி தானே அர்த்தம்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன், எல்லாத்தையும் மறைச்சு வைக்கணுமே.
இப்போ புதுசா எத்தனால வண்டி ஓட்டுன்னு போய் எங்கன்னா விழுந்தா கிராச் ஆகும்.
நீங்க போட்டி விழுந்துட்டா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என் சொந்த காசுல போட்டு நான் வண்டி வாங்கியிருக்கேன், வேணா நீ போயிட்டு ஒரு உன் காசுல வாங்கிவிடா அப்படிங்கிற மாதிரி தாட்டு.
அத்தையும் என் கொழுந்தனும் சொன்னாங்க, எனக்கு யாருன்னே தெரியாது, என் மகன் கட்டிட்டு வந்துட்டான்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து என் தாலியை கலத்திட்டேன் நான். கலத்தி 18 வருஷம் அவர் இறக்கம் தண்டி நான் போடவே இல்லை. செயின் கூட போடல. செயின் போட்டிருந்தா தாலி போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கன்னு செயின் கூட போடல.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஆனா உண்மையிலேயே உங்க மனசு திருப்தி ஆயிடுச்சா? உங்க கோவம் தணிஞ்சிருச்சா?
தனியல்ல, அவர் சாகம் தண்ணி தனியில செத்து 4 மாசம் கழிச்சு எல்லா நகையும் போட ஆரம்பிச்சிட்டேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
28 வருஷமா நான் என் பிறந்து வளர்ந்த வீட்டுக்குள்ள போக மாட்டேன் சார். இப்போ
ஏன்?
தட்டு எடுத்துட்டு உட்காரும்போது நான் அனாதை பையனுக்கு வந்து சாப்பாடு போட்டு துணிமணி எல்லாம் துவைச்சு போடணுமா, இதான் எனக்கு பொழப்பா, அதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த தட்டை கவுத்து வச்சுட்டு வெளியில வந்தோம் சார் வீட்டை விட்டு.
போறேன் நான் போறேன் வெறும் கூடா போறேன்.
28 வருஷம் ஆச்சு. ஊருக்கு போவேன், ஹோட்டல்ல ஸ்டே பண்ணுவேன், அந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன்.
அந்த ஊருக்கு போறதுக்கு பயப்படுறியா அருண்?
அவங்க வெளியில இருந்து வந்தவங்க சார், அவங்களுக்கு நம்ம அனாதையா தான் தெரியும்.
ஆனா எங்க மாமா இப்ப சொல்லிருக்கணும்.
பெரும்பாலும் சில நேரங்கள்ல வார்த்தைகள் சுற்றுது, சில நேரம் மௌனம் கொன்றுது.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
ஃபாதரே சொன்னார்.
சரி,
தொழில் செல்ல இவன் வந்து எந்த இதுவும் கோவப்படுறான், அவன் எல்லாத்துக்குமே கோவம், அதனால வந்து நீ தொழில் செய்ய லாய்க்கு இல்ல.
You are totally wrong.
அதுல இருந்து நான் எப்படியாவது முன்னுக்கு வந்து 3 இடத்துல தொழில் நடத்தி 3 இடத்துல இப்ப சாதிச்சுட்டு இருக்கேன்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அவங்க பாருங்களேன், அவங்க வச்சிருக்கதே 2 சின்ன கிட்ஸ், என்ன அழகான வாழ்க்கை. அதுல வந்து அழகா பைக்ல வந்து என்ஜாய் பண்ணி போகணும் சார்.
ஆனா நீ சொன்னா கேட்க மாட்டியே.
நான் பிடிச்சிட்டு நின்னேன்ற ஒரு வைராக்கியம் மட்டும்தான் உங்களை இருக்குமே தவிர வேற ஒண்ணும் இல்ல. இதனால நீங்க உங்க சந்தோஷத்தை இழந்துக்கிறீங்க, உங்க மைண்ட பிரஷர் ஆக்கிக்கிறீங்க.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
சரி, அவரும் வரட்டு பிடிவாதமா இருந்தா பரவாயில்ல சார். அவர் சாரி கேட்டார், அவர் இங்கே சொல்றாரு, நான் எத்தனையோ தடவை அதுக்காக சாரி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க அதை விட்டு கொடுக்கறதுல என்ன இருக்கு?
நிறைய போடுறான்டா.
என் தங்கச்சி செத்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்ல சுடுகாடு. அங்கதான் கொண்டாந்து புதைக்கிறாங்க. நான் போகவே இல்லை, வீட்டுல தான் இருக்கேன்.
நம்ம வீட்டுக்காரர் இப்படி சொன்னாருன்னு சொன்னா நம்ம வீட்டுக்காரர் தப்பா வந்துருவாங்களா? வீட்டுக்காரரை பத்தி நம்ம எப்பயுமே இது வரைக்கும் நான் யாருக்கிட்ட எதையும் சொன்னதுல அவரும் அந்த மாதிரி கிடையாது.
என்ன மனுஷன்.
சில பேர் வருத்தப்படலாம், எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு என் நண்பன் போன் பண்ணி சொன்னான். நான் செத்து 25 வருஷம் ஆச்சுன்னு போனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
இந்த வைராக்கியத்தை சுமக்கிறதுலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்க மாதிரி தோணுது
சார். எனக்கு அவங்க சொல்றது நானும் கொஞ்சம் சந்தோஷம் தான் சார் படுவேன், உண்மையை சொல்றேன்.
இதெல்லாம் பெருமையா?
ஒரு ஃபங்க்ஷன் வர்றப்ப ரொம்ப எதிர்பார்ப்பா இருப்பேன். எல்லாரும் வைக்கிற நேரம் அப்படி கிராஸ் பண்றப்ப நீ வைக்கலையா வைக்கலையான்னு கேக்குறதுல எனக்கு ஒரு ஆனந்தம்.
வைராக்கியத்துக்கு பின்னால சூட்சுமத்தையும் சின்ன சூழ்ச்சியையும் பழிவாங்கலையும் வச்சுக்காது.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
அன்பை தொந்தரவு பண்ற மாதிரி ஒரு வைராக்கியம் இருக்கணுமான்னு ஒரு கொஸ்டினையும் வைக்க வேண்டும். அன்பை விட வைராக்கியம் பெருசா தெரியல.
நன்றி நன்றி நன்றி.
என்னோட வைராக்கியம் வந்து எனக்கு பிடித்த மருதாணியை வந்து 25 இயர்ஸா நான் வந்து போடுறது இல்லைன்னு ஒரு வைராக்கியம் வச்சிருக்கிறேன்.
வச்சுக்கிறது இல்ல.
நான் ஒரு ஜோக்காக இங்க பாருங்க என்னோட கையில மருதாணி வச்சிருக்கிறேன்னு காமிச்சோன்னா அவருக்கு ரொம்ப கோவம் வந்து, இது உனக்கு இப்ப தேவையா?
கடுப்பேத்துறார் my Lord.
இந்த அழகை பாக்குறதுக்கு தான் நான் 6 மணிக்கு ஓடி வந்தேன்னா போய் மரியாதையா அதுல அந்த கையை கழுவிட்டு வந்துட்டு நீ டீயை போடுற வேலையை பாருன்னாரு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
அப்பா சொன்னதால மல்லிகைப்பூ வைக்காம இருந்தேன், பல வருஷம் வைக்காம இருந்தேன்.
மல்லிகைப்பூ வைக்கிறது
மல்லிகைப்பூ வைக்கிறது இல்ல சார்.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
பூ வந்து சார் எனக்கு தொங்க தொங்க வச்சுக்கணும்னு ஆசை மல்லிகைப்பூ. அப்படி இங்கெல்லாம் போடும். அது அதனுடைய ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாசனை ரொம்ப பிடிக்கும். டிசம்பர் மாசம்னா டிசம்பர் பூ தான். இந்த பொங்கல் டைம் வந்தா சாமந்தி பூ, இந்த டோரியா பூன்னு சொல்லுவாங்க, அதை கூட விடுறது கிடையாது. எல்லாத்தையும் தலையில வச்சுக்கிறது. தாழம்பூ, மறி குழந்தை.
எந்த பூவுமே வைக்கிறது இல்லையா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் அந்த ஆசையே போயிடுச்சு சார் எனக்கு. ஏன்னா அப்பா வந்து ரொம்ப ஒரு மாதிரி டார்ச்சர்னு கூட சொல்லலாம், ஒரு மாதிரி பண்ணுவார்.
என்ன வீட்டுல அடிக்கிறீங்க?
ஆனா எங்க அப்பா இறந்ததுக்கு வந்து நான் போயிட்டு கூட கூட அவருக்கு பூ கொட்டிட்டேன். அவர் எதுக்காக சொன்னாருன்னு எனக்கு தெரியல. அவர் சாக வரைக்கும் டை அடிச்சுக்கிட்டாரு.
இதெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
கடன் வாங்க கூடாதுன்றதான் என்னோட ஆமா.
கடன் வாங்க கூடாது.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.